ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் சூப்பரான forming and micro mixed bangles collections தான் பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டைப் பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லேயே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் பேங்கிள்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி 8 பேங்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் பட்டையாக வருது. அதில் வந்து டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு கையில் 4 4 பேங்கிள்ஸாக கூட வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். தங்கத்து கூட கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வளையலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 350 rupees plus shipping charge. 8 bangle வந்து 350 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே இந்த மாதிரி ஜிக்ஸாக் டைப்பில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ். இதில் வந்து உங்களுக்கு 3 6 12 பேங்கிள்ஸ் வருது. ஸோ இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்குது. ஸோ இதில் எல்லா சைஸஸுமே உங்களுக்கு இருக்குது. எல்லா பேங்கிளுமே 2 4 2 6 2 2 8 2 10 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 2.10 கூட அவைலபிள் இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். இதில் விலை வந்து 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 350 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 350 ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், ரெகுலர் யூஸ்மே பண்ணிக்கலாம். 350 plus shipping. So real கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். 350 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. All sizes available. அடுத்து வந்து ஒரு பியூட்டிஃபுல் பேங்கிள்ஸ். ஸோ அப்படியே ஃபார்மிங் லுக்கில் உங்களுக்கு அப்படியே ப்ரிட்டியாக வருது. 4 வளையோட ரேட் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் பேராக கூட எடுத்துக்கலாம். பேரோட ரேட் வந்து உங்களுக்கு 299 rupees plus shipping. ஒரு பேர் ரேட்டு 299 ரூபா, ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே 2 4 2 6 2 8 சைஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 299 plus shipping. Full set வேணுன்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேர் ரேட்டு 299 ப்ளஸ் ஷிப்பிங்.
சூப்பராக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து சைட் பேங்கிள்ஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டியில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல் எனாமல் பேட்டர்ன்ஸோடு வரக்கூடிய பேங்கிள்ஸ். ஸோ அப்படியே உங்களுக்கு ஃபோமிங்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. இது வந்து நாலு வளையல் வந்து உங்களுக்கு 399 plus shipping. Four bangle 399 plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு வளையல் போட்டால் கூட சைடு வளையல், சைட் பேங்கிள் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கெலாம் அது சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தங்கம் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடைக்கும். 399 plus shipping charge. Four bangles 399 ரூபா மட்டும், கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. Beautiful bangles. அடுத்துமே ஒரு சூப்பரான பேங்கிள். இதுவுமே நம்ம சைட் பேங்கிள்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பட்டையாக திக்காக அழகாக வருது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. 350 rupees plus shipping. நாலு வளையல் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணுங்கள். 24, 26, 28 sizes வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாலு வளையல் 350 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ வேர் பண்ணனா கோல்டு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. So very budget friendly and beautiful bangles collection. So வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். 350 plus shipping, four piece of bangles. So real கோல்டில் இருக்க மாதிரியே வருது. அண்ட் இந்த மாதிரி பட்டை பேங்கிள்ஸுமே இருக்குது. ஒரு வளையல் போட்டாலே போதும், நல்லா நமக்கு கைக்கு நறக்க இருக்கும். இந்த மாதிரி type bangle 350 rupees plus shipping. ஒரு பேர் ரேட்டு 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஸோ இதுமாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 350 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு பேர் வந்து 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்துமே ரொம்ப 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 ப்ரிட்டியான ஒரு பேங்கிள். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்ல பட்டை bangle. 380 rupees plus shipping. 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுமாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து உங்களுக்கு இந்த ஃபோமிங் கட்டில் அப்படியே வருதுங்க. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டைப்பில். 380, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 380 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஃபினிஷிங்கில் வரும். தங்கத்தில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 380, ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. Super quality. அடுத்துமே ஒரு சூப்பர் பேங்கிள்ஸ் லைக் இந்த டைப்பில். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி எயிட் பேங்கிள்ஸ் வருது. எயிட் பேங்கிள்ஸ் கிட்ட வருது.
சூப்பராக இருக்கிற குவாலிட்டி, நல்ல ஒரு திக்னஸ், டக்குன்னு பெண்ட் ஆகாது. மோஸ்ட் ஆஃப் நம்ம காமிக்கிற எந்த பேங்கிள்ஸுமே பெண்ட் ஆகாது. இதுவும் அந்த டைப் தான். 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 320, ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் வித் ப்ரைஸஸோட. அண்ட் இது எல்லாமே ரீபாலிஷிங்கும் உண்டுங்க. கேரண்டி அண்ட் வித் ரீபாலிஷிங் உண்டு. Super best price, 320 plus shipping. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, நாலு, எட்டு வளையல் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 320, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 320, ஷிப்பிங் மட்டும் extra. And give away gift model பேங்கிள்ஸுமே available இருக்குது. 320 ப்ளஸ் ஷிப்பிங். கடா டைப் பேங்கிள் சொல்லுவாங்க. 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 320, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.